வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 12/1/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தான யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விலை நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் விலை குறைவுங்க. 15 to 17 kilo கொண்ட பை முதல் தரம் 600க்கும், செகண்ட் குவாலிட்டி 500க்கும், நச்சுப்பொடி பை 300 to 400க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை ஒரு கிலோ 100 to 140க்கும், செடி முருங்கை 100 to 120க்கும், மரத்துக்காய் 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்காய் விலை குறைவுதானுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் 400க்கும், செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் 300க்கும், வெள்ளை அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா 250க்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்ங்க டாப் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டியில் 50 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க பந்தல் ஐட்டமே. பாவக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி 20 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. காயின் தரம் குவாலிட்டி பொறுத்து 450 400க்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலேருந்து கீழே 400 300 காயின் குவாலிட்டிக்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா முதல் ரகமும், செகண்ட் குவாலிட்டி 300 to 350க்கும், இந்த பொடிக்கிழமை பீட்ரூட்டும் பார்த்தீங்கன்னா பை 200 ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுங்க. பூண்டு முதல் தரம் 160 to 180ங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120 130ங்க. பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. தக்காளி விலை இன்று சற்று உயரும்னு சொல்லாங்க. 15 கிலோ கொண்ட பந்தல் தக்காளி 450க்கும், 15 கிலோ கொண்ட சாகோ 400 420 430க்கும், மதன் 350 to 380 400க்கும், சிவம் 300 to 350க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக தக்காளி விலை சற்று உயர்வுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில தக்காளி பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக போயிருக்கலாம், ஒரு சில தக்காளி கம்மியாக போயிருக்கலாங்க. சில்லறை விற்பனை வந்து நமக்கு வந்து கணக்கு எடுத்துக்க முடியாதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறது எல்லாமே. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து கீழே தான் விற்பனை ஆகுதுங்க, மேலே கிடையாதுங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 5 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் 40 மூட்டை 400 ரூபா ரேட்டில் வந்து முட்டைக்கோஸ் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 60 to 70க்கும், செகண்ட் குவாலிட்டி 40 to 50க்கும் கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் 800க்கும், 600 to 800 சொல்லாங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 ரூபாய் டு 50 ரூபாய்ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 டு 60ங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 140 விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து ஒரு கிலோ 20 டு 25, 30 ரூபாய்க்கு உள்ளைங்க. மாம்பழம் ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு கிலோ 40 டு 60ங்க. சில்லறை விற்பனை 60 டு 80 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்தால் 700 750 முதல் ரகமும். இது செகண்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை டவுன் ஆயிடுச்சுங்க. 600 கண்டிஷன் வந்துருச்சுங்க. ஒரு 11 மணி 12 மணிக்கு எல்லாமே வெண்டங்காய் ஓவராலாக 600 டு 750ன்னு சொல்லாங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை 500 550ங்க. அதுக்கு மேலே பெருசாக இல்லைங்க. கொத்தாவரங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் மார்க் தானுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 100 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. 100 150 ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காயாக இருந்தால் 200 ரூபாய்ங்க ஒரு சில பை. பவானி 300 டு 350 400 ரூபா டாப் குவாலிட்டிங்க. காலேஜ் பொறிச்சு நல்ல அளவு பை இருக்கணுங்க. 400 ரூபாய்க்கு உள்ளதாங்க பவானி. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 200 டு 300 ரூபா நார்மல் ரேட்டுங்க. இஞ்சி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பாய் 80 ரூபாய்க்கு கூட எலுமிச்சம்பழம் விற்பனை ஆகுதுங்க. தெளிவான காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 40 டு 60ங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று இன்று விலை குறைவு தானுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தா 40 ரூபா 50 ரூபாய்க்கு போகுங்கிறாங்க. எப்படி வாங்குறாங்கன்னு தெரியலைங்க. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அந்தியூர்லேருந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா குருவாயூர்ம்பாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் நிறைய வருதுங்க. அந்தியூர் சந்தைக்கும் நிறைய போகுது, திருப்பூர் சந்தைக்கு நிறைய வருதுங்க. அந்த வீடியோ அந்த காய் எப்படி சூப்பராக வரும்னு சொல்லி அந்த காயோட குவாலிட்டி எல்லாமே வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணிக்கிறேன், பார்க்கணும் பாருங்கள். 25 கிலோ கொண்ட போய் 600 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் அந்த காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. 700 800 நார்மல் ரேட்டுங்க. 1000 ரூபாய்ங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு சில காய் மட்டும் 200 ரூபாய் வந்தோன்னா ஒரு 4 5 10 விற்பனை ஆகிருக்குதுங்க. ஆவரேஜ் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு தான் புதுக்காய் வந்து டாப் குவாலிட்டி விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேருந்து கீழே 30 30 ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. பழைய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தர ரேட்டுக்கு வந்துடுச்சுங்க. இப்போ 500 600ங்க. ஏன்னா காய் முளப்பு வர்றதுனால வியாபாரிகள் வாங்கிட்டு போய் அது சரியாக விற்க முடியாதனால பழைய வெங்காயம் வாங்குறது இல்லைங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 8 ரூபாயிலேருந்து 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 38 டு 40 ரூபா கொண்ட மூட்டை 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் டவுன் தருங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் யாருமே பெருசாக விவசாயிகள் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, போடாத காட்டி இன்றைக்கி பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 500 டு 550, ஒரு சில போய் 600 விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 300 ரூபா 350 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க.
பூ கொஞ்சம் மோசமாக இருந்தால் 250க்கு கூட விற்பனை ஆகுதுங்க. தெளிவான பூ ஒரு பூ 20 to 30 ரூபா வரைக்கும் போகுதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி 15 ரூபாய்ங்க, 10 to 15ங்க. மீடியம் 20 ரூபாய்ங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவிடு தேங்காய் 27 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. டாப் குவாலிட்டி அவ்வளோ சொல்கிற சில்லறை விற்பனைங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து இன்னும் கம்மியாக தான் போகும். ஹோல்சேல் ப்ரைஸ் தேங்காய் 25 ரூபாய்க்கு தான் போகுங்க அதிகபட்ச விலையாக. சுண்டைக்காய் 40 to 50ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய சீசன் கிடையாதுங்க. ஒரு கிலோ 15 ரூபா வரைக்குமே விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் 500 ரூபாய்க்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 to 50 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை வந்து கோவக்காய் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே பதிவு போட்டே இருப்பேங்க. ஒரு சில தினங்கள் போடாட்டியும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இறங்கி கமெண்ட் பண்ணுறீங்க. நம்ம ரிப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுலன்னு சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தொடர்ந்து பதிவு வந்துகிட்டே தான் இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். அனைத்து விவசாயிகளும் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.